திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதே திருவையாறு ஐயாரப்பர் கோவில். திருவையாறு அகலாத செம்பற்சோதி சிவபெருமான் இங்கே சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். காசிக்கு வீசம் அதிகம் உள்ள ஸ்தலம். முன்ன காலத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கைலாயத்திலிருந்து பார்வதி சமேதராக பரிவாரங்களோட சிவபூத கணங்களோட இங்கே பூலோகத்துக்கு இந்த திருவையாறு ஸ்தலத்துக்கு வர இங்கிருந்து புறப்பட்டு போய் தான் சுவாமி மலையில் முருகப்பெருமான்கிட்ட பிரணவத்துக்கு உபதேசம் பெறார். பார்த்தீங்கன்னா திருவையாறுலேருந்து சுவாமி மலை போகிற பாதையில் உள்ள நந்தி மடகுன்ற இடத்துல நந்திய பெருமானை நிறுத்தி விடுறார். கணபதி அக்ரகாரத்தில் விநாயகர் பெருமானை நிறுத்தி விடுறார். உமையாள்புரத்தில் உமாதேவியை நிப்பாட்டி விடுறார். கங்காதரபுரத்தில் கங்காதேவியை நிப்பாட்டி விட்டு சுவாமி மலையில் போய் உபதேசம் பெறார். அப்படிப்பட்ட சிவாலயம். திருமூலர் திருமந்திரத்தில் சிவாலயம் போனால் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான செயல் திருமூலர் திருமந்திரத்தில் யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை யாவர்க்குமாம் பசுக்கு ஒரு வாயிறு என்ற சொல்லுக்கிணங்க திருமந்திரத்துக்கிணங்க நம்ம சிவபெருமானுக்கு ஒரு பச்சிலையை சாத்தணும், பசுக்கு ஒரு வாய் புள்ள கொடுக்கணும். திருச்சிற்றம்பலம்.